தோழர்களே, நம்முடைய மாநில செயற்குழு ஒரு இறுதி முடிவுக்கு வர இருக்கிறது. தோழர்களே, நம்முடைய கோரிக்கைகள் குறித்தும் நாம் இணைந்திருக்கக்கூடிய பெரா கூட்டமைப்பு குறித்தும், அதோடு மட்டுமில்லை, இன்னைக்கு நிறைய வரவுகள் நம்மை நோக்கி வருகிற பொழுது அவர்களையும் சரி செய்வதற்கு ஒரு 2 புதிய பொறுப்புகளை சங்க சட்ட திட்ட விதிகளிலிருந்து திருத்தம் செய்வது குறித்தும் உங்களிடத்திலே ஆய்வுகள் மேற்கொண்டோம். அதே போன்று சந்தா எவ்வளவு தூரங்கள் உயர உயர பறந்தாலும் சந்தா நம்முடைய வாழ்வாதார அந்த நிகழ்வு, ஏன்னா நம்முடைய சங்கத்தினுடைய அடிப்படை உரிமை, இது குறித்து எல்லாம் நம்ம கருத்துக்கள் கேட்டபோது உள்ளபடியா நம்ம கொடுத்த விஷயங்கள்ல யாரும் எதிர்ப்புகள் என்பது இல்லை. இது வேண்டாம், இந்த நடவடிக்கை வேண்டாம் என்று சொல்ற அளவுக்கு எந்த மாவட்டமும் பதிவிடல. மாறாக அனைத்து மாவட்டமும் சொன்ன பதில் என்னன்னா, இன்னும் கூட ஒரு படி மேலே போய் இங்கே இந்த செயற்குழுடைய கலந்து கொண்ட ஒட்டுமொத்த தோழர்களுக்கும் ஒரு பயிற்சி கொடுப்பது போல எத்தனையோ தோழர்கள் பேசியிருக்கிறார்கள். அதுவும் பாராட்டக்கூடிய விஷயம், வாழ்த்துக்களுக்குரிய விஷயம். ஏன்னா ஒரு வளர்ந்திருக்கிற சங்கம் எப்படி அது செயல்பட வேண்டும், நாங்கள் அப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறோம், நீங்களும் அதை போல செயல்படுங்கள் என்று மற்ற மாவட்டங்களை காட்டி செயல்பட வைக்கிற விதமும் அருமையா இருந்துச்சு. அப்ப அந்த அடிப்படையில் கடைசியாக இறுதியாக ஒவ்வொரு மாவட்டமும் சொன்ன கருத்து என்னன்னா, மாநில சங்கம் என்ன முடிவை மேற்கொள்ள இருக்கிறதோ நினைக்கிறதோ அதை நான் சார்ந்திருக்கிற மாவட்டம் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறது என்கிற உத்தரவாதத்தோடு எல்லா மாவட்டமும் இன்னைக்கு பேசி முடித்திருக்கிறது. அந்த அடிப்படையில் நீங்க சொன்ன கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு நாங்கள் ஒரு 7 தீர்மானங்களை முன்வைத்திருக்கிறோம். முதல்ல தீர்மானம் பார்த்தீங்கன்னா நம்முடைய கோரிக்கை சம்பந்தமான தீர்மானம். தீர்மானம் எண் 1. இந்திய நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பு ஆங்கிலேயர் ஆட்சி காலம், அதற்கு முன்பு மன்னர்கள் ஆட்சி காலம், அதற்கெல்லாம் முன்பு குறுநில மன்னர்கள் ஆட்சி காலம். அந்த காலகட்டத்தில் குறுநில மன்னர்கள் தனது ஆட்சி நிர்வாகத்திற்கு நிதி தேவை என்பதனால் வரி வசூல் செய்வதற்காக அன்றே அமர்த்தப்பட்டவர்கள்தான் கிராம உதவியாளர்கள். அப்படி அமர்த்தப்பட்டவர்கள் அதன் பிறகு மன்னர்கள் காலத்திலும் 200 ஆண்டுகளுக்கு மேலாக நம்மை அடிமைப்படுத்தியிருந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் நம்மை அடிமைப்படுத்திய காலத்திலும் கூட நிதி நிர்வாகம் இவைகளுக்கு நிதி வசூல் செய்வதற்காகவே தொடர்ந்து பயன்படுத்தப்பட்டவர்கள்தான் நாம். பல்வேறு அடைமொழிகளில் தோட்டி, தலையாரி, வெட்டியான், நீர்கண்டி, விசாரிப்பு, உத்தாரி என்று மாவட்டத்துக்கு மாவட்டம் மாறுபட்ட பெயர்களில் கொத்தடிமைகள் போல் நடத்தப்பட்டவர்களின் வரலாறு மாறியது.
வரலாறு மாறியது. மூன்று கட்ட போராட்டம் அனைவரின் வாழ்நிலையை மாற்றியது. அப்படி மாற்றப்பட்ட பிறகுதான் அடிப்படை ஊதியம், அகவிலைப்படி, தேர்வு நிலை, சிறப்பு நிலை, சூப்பர் நிலை, கருணை அடிப்படையிலே வாரிசுக்கு வேலை, பதவி உயர்வு போன்ற உரிமைகளோடு அனைத்து அரசு ஊழியர்களும் பெறும் அனைத்து சலுகைகளும் பெற தகுதியுடையவர்கள் என்கின்ற உரிமைகளை பெற்றிருக்கிறோம். இப்படி இத்தனை கோரிக்கைகளை பெற்றிருந்தாலும் நமது வாழ்வாதார கோரிக்கை வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் இன்னும் அதை பெறுவதற்கான முயற்சியில் தொடர்ந்து மாநில சங்கம் ஈடுபட்டு வரும் இந்த வேளையில் திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்றதிலிருந்து நாம் போராடி பெற்ற உரிமைகளான கருணை அடிப்படையிலான வாரிசு வேலை, மாற்றுத்திறனாளிகள் ஊர்திப்படி, சிபிஎஸ் பிடித்தம் செய்ததை நிறுத்தியது போன்ற நடவடிக்கைகள் அரசு கையில் எடுத்தது. இதுபோன்ற நடவடிக்கைகள் அனைத்தும் தனியார் மயம், தாராளமயம், உலகமயம் போன்ற கொள்கைகளை முன்வைத்து அடிமட்ட ஊழியர்களாக இருக்கும் கிராம உதவியாளர்கள் பெற்று வந்த கோரிக்கைகளை ஒவ்வொன்றாக பறிக்கக்கூடிய அவல நிலை தொடர்ந்தது. இவைகளை எதிர்த்து நமது சங்கம் தன்னந்தனியாக நின்று போராடியது விளைவாக இழந்த அத்தனை கோரிக்கைகளையும் திரும்ப மீட்டெடுத்திருக்கிறோம். ஆனாலும் நமது நீண்ட நாள் கோரிக்கை வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம். இந்த கோரிக்கை சுமார் 30 ஆண்டுகளுக்கு மேலாக வைக்கப்பட்டு வரும் கோரிக்கை என்பதை இந்த அரசு உணர்ந்து மேலும் அரசு அறிவிக்கின்ற மக்கள் நலம் சார்ந்த திட்டங்களான கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், மக்களை தேடி முதல்வர், மக்களுடன் முதல்வர், உங்களுடன் ஸ்டாலின் போன்ற திட்டங்களை எல்லாம் மக்களிடத்திலே கொண்டு சேர்க்கிற மகத்தான மக்கள் பணியில் இரவு பகல் பாராமல் 24 மணி நேரமும் பணியாற்றக்கூடிய கிராம உதவியாளர் வாழ்நிலையை புரிந்து கொண்டு கிராம உதவியாளர் நீண்ட நாள் கோரிக்கை என்பதை உணர்ந்து அனைவருக்கும் வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் வழங்கி இதுவரை எந்த அரசும் செய்து கொடுக்காத இந்த கோரிக்கையை சமூக நீதி பேசக்கூடிய திராவிட மாடல் அரசு செய்து கொடுத்தது என்பதை பறைசாற்றும் விதத்தில் இந்த அரசு இந்த கோரிக்கை நிறைவேற்றி கொடுக்க வேண்டுமாய் இந்த மாநில செயற்குழு மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களை உரிமையோடு கேட்டுக்கொள்கிறது.